தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இது எங்கே சொல்ல முடியும்? ஒரு பல மாநிலங்கள் இல்லை, பல நாடுகள், பல இனத்தவர், மற்ற மக்கள், இப்படி நாட்டில் இவங்க யார் அப்படின்னு தெரியாத ஒரு இடத்துல நாம் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தா, நாம் ஒரு சாதனை செஞ்சுருந்தா, அவங்க இல்லை நம்ம செஞ்ச ஒரு காரியம், நம்ம பேசின ஒரு விஷயங்கள், நம்மளிருந்து புறப்பட்ட ஏதோ ஒரு நன்மை, பிறருக்கு பயன்படக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும்போது அதை பார்த்து யார் இவங்க அப்படி கேட்கும்போது தமிழன் அப்படின்னு சொல்கிறதுக்கான சரியான வாய்ப்பு அதுதான். அங்கே தான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இப்போ நிறைய பேர் மொழிப்பற்று மொழிப்பற்று, தமிழன் தமிழன், நான் வந்து ஹிந்தி பேச மாட்டேன், ஆங்கிலம் பேச மாட்டேன், வேறு எந்த மொழியும் கற்றுக்க மாட்டேன், தமிழ் தான் கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான ஒரு ஓட்டத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட இந்த முட்டாள்தனத்தில் சம்பாதிச்சவங்க நிறைய பேர். அதை பற்றிலாம் நம்ம இப்போ பேச வேண்டாம். ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கொள்வோம். உனக்கு தமிழ் பற்று இருந்தால் தமிழில் இலக்கணம் செய்ய தெரியணும், தமிழில் கவிதை எழுத தெரியணும், தமிழுடைய சரித்திரம் தெரியணும், நடப்பு தெரியணும், எதிர்காலம் தெரியணும், தமிழை கொண்டு என்னவெல்லாம் செய்ய வே முடியும், தமிழை கொண்டு என்னவெல்லாம் செய்ய முடியும், செய்யக்கூடும், இது எல்லாத்தையும் செஞ்சு மற்றவங்க பண்ணுறதை விட தாண்டி நிற்கணும். தமிழ் பற்று உள்ளவர்கள், மொழி பற்று உள்ளவர்கள் என்றால் பாரதியார், திருவள்ளுவர், பாரதிதாசன், கண்ணதாசன், இப்படிப்பட்டு நிறைய பேர் இருக்கலாம். ஸோ இவர்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு அவர்களுடைய வேலை தெரிகிறது, தமிழ் மொழிக்கு அவர்கள் ஆற்றிய தொண்டு தெரிகிறது. மொழி பற்று உள்ளவர் என்றால் நீ அப்படி தொண்டு செய்கிறவனாக இருக்க வேண்டும். சரியா? உன் வாழ்க்கை முடிஞ்சதுக்கப்புறம் உன்னுடைய தொண்டு அவ்வளோ பெருசு இருக்கும். ரைட்? இப்போது நிறைய தமிழ் பற்று மொழி பற்று என்று பேசுகிற அநேகருக்கு தமிழ் மொழியில் உள்ள வார்த்தைகளை உச்சரிக்கவே தெரியவில்லை. உதாரணத்துக்கு மூணு விஷயம் இருக்குது. ழா, லா, லா. இது எல்லாத்தையும் லா லா லான்வாங்க, வல் வல்லினம்பாங்க, மெல்லினம்பாங்க, உச்சரிக்க தெரியாது. நா, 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 ஙா, ஞா, இதெல்லாம் இருக்குது. ரா, ரா, ரு, you know இந்த இது வந்து இதுதான் மொழியுடைய ஆழம், இது வந்து மொழியுடைய பலம். இந்த பலத்தையே சரியாக உச்சரிக்க தெரியாதவர்கள், உச்சரிப்பு கஷ்டம் இல்லை, சின்ன பயிற்சி, அந்த பயிற்சி எடுத்தால் எல்லாரும் அழகாக உச்சரிக்கலாம். அந்த பயிற்சி எடுக்க உக்கரானத்துவம் இல்லாதவர்கள், பொறுப்பு இல்லாதவர்கள், இவர்கள்தான் மொழி பற்றை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். சரி, தமிழ் மொழி பற்று உள்ளவன் என்றால் முதலாவது உனக்கு உச்சரிப்புகள் சரியாக தெரிய வேண்டும். அந்த மொழியில் உன்னால் இலக்கணங்கள் எழுதத் தெரிய வேண்டும், கட்டுரைகள் எழுதத் தெரிய வேண்டும், you know ஏதாவது செய்ய தெரியணும். நான் தமிழ் மட்டும்தான் பேசுவேன், வேறு எந்த மொழியும் பேச மாட்டேன் அப்படிங்கிறது பற்று அல்ல. இப்போ நீங்கள் யூரோப் போனீங்கன்னா, for example Russia, France, Germany, இந்த மாதிரி நாடுகளுக்கு போனீங்கன்னா அவங்க அவங்க மொழியை மட்டும்தான் பேசுவாங்க, வேறு மொழியை பேச மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வேறு மொழியில் பேசுனீங்கன்னா அவனால் ஒரு வார்த்தை விடாமல் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஏன் புரிஞ்சுக்கிறான்? ஏன்னா அவனுக்கு உன்னோட மொழியும் தெரியும், அவனோட மொழியும் தெரியும். உன் மொழியை கற்றுக்க மாட்டேன்னு ஒதுக்கிறது மொழி பற்று அல்ல. மொழிகளை கற்று தேர்ந்து என் மொழியை பேசுவேன், என் மொழியில் நடப்பேன், என் மொழியில் இலக்கணங்கள் படைப்பேன், என் மொழியில் இருக்கிற இலக்கணங்களை வளர்க்கிறதற்கு என்ன செய்ய வேண்டுமோ செய்வேன். பலர் மத்தியில் நிற்கும்போது நான் தமிழன் என்பதை அப்படித்தான் நிறுவ முடியுமே தவிர ஒரு மொழியையோ பிற மொழிகளையோ தவிர்ப்பதால் எந்த விதத்திலும் நீங்கள் மொழி பற்றுள்ளவர்களோ தேசப்பற்று உள்ளவர்களோ அல்ல. நன்றி.